ஒரு கருத்து. சோ அந்த அறிவு என்பது நடைமுறை வாழ்க்கையில பயன்படுத்தக்கூடிய அந்த வார்த்தைக்கு உண்டான பொருள். ஆன்மீகத்தில சொல்லும் போது அதையே எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா, இறைவனுக்கு அறிவு என்று பெயர் உண்டு. அப்போ இறைவனுக்குண்டான அறிவு என்பது வேறா அல்லது நடைமுறை வாழ்க்கையை நாம் பயன்படுத்துகின்றோமே இந்த அறிவு வேறா என்றால் இரண்டுமே ஒன்றுதான். அந்த இறையாற்றலுடைய அறிவு நமக்குள்ளாக அறிவாக இருந்தால்தான் நமக்கு இந்த புத்திசாலித்தனம் நாலெட்ஜ் சொல்றோமே அதுவே ஒரு புத்தி கூர்மை என்று சொல்லக்கூடியது. அப்படி பார்க்கும்போது இந்த அறிவாட்சி தரம், அந்த அறிவு மேன்மை என்பது எல்லோருக்கும் ஒரே மாதிரி இருக்க வேண்டுமே, ஏன் வேறுபடுது? பகுத்தறிவு என்பது மனிதனுக்கு பொதுவானது. அந்த அறிவின் தெளிவு இல்லாமல் அறிவின் மயக்கத்திலே நிறைய பேர் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள், என்ன காரணம்? இது ஒரு கேள்வி. இரண்டாவது, எல்லோருடைய அறிவாட்சி தரம் ஒரே மாதிரி இருக்கா? மாறுபடுது. எல்லோரும் ஒரே மாதிரி சிந்திப்பது கிடையாது, சிந்திப்பதை வெளிப்படுத்துவது கிடையாது. ஒவ்வொருத்தருக்கும் ஆற்றல் வேறுபடுகின்றதே, என்ன காரணமாக இருக்கும்? ஒரு சின்ன உதாரணம் சொல்றேனே. இப்போ நம்ம இந்த ஒரு சத்சங்கத்துல இணைந்துள்ள இரண்டு பேரை பற்றி சொல்றேன். முதல்ல ஒருவர் தலைவர் முருகானந்த வேலையா அவர்கள். அவருக்கு நம்மை போலவே மனித இனம், பகுத்தறிவு, ஆறாவது என்பது உண்டு. ஆனா அவரிடமில்ல ஒன்று ஸ்பெஷாலிட்டி. அவர் என்ன குறிப்பிடுவோம்? ஆஹ் நாம சுகிசிவத்தை பற்றி நன்றாக தெரியும், அவருடைய ஆற்றல் நன்றாக தெரியும், அவருடைய பேச்சு திறமை நன்றாக தெரியும், அந்த கலை அற்புதமான ஒரு கலை. இப்ப இவருக்கு என்ன பெயர்? தலைவருக்கு முருகானந்த வேலையாவுக்கு என்ன சொல்கின்றோம்? இலங்கை suki sivam. இதே எல்லோருக்கும் சொல்றது இல்லை. என்ன காரணம்? அவரிடம் ஒண்ணு ஒரு நீங்க நிறைய பேர் கவனித்திருக்கலாம், பிறர் பேசுவதை முழுமையாக உள்வாங்கிக் கொள்ளக்கூடிய தன்மை, ரெசப்டிவிட்டின்னு சொல்லுவோம், ஈர்ப்பு தன்மை. இப்போ பொதுவாக நாம் பார்ப்பதெல்லாமே நிறைய பேர் இந்த நுனிப்புல் மேறு மாதிரி தான் இருப்பாங்க. ஆனா அவர் அப்படி கிடையாது. அதுவும் அவரும் ஒரு பகுத்தறிவு உள்ளவர் தான். அறிவாட்சி தரம், அறிவு என்பது ஆறாவது அவருக்கும் உண்டு. ஏன் நம்மால் முடிவது கிடையாது? என்னால் முடிவது இல்லை, நான் நம்மால் நாம் உங்களை சேர்த்துக் கொள்ளலை. ஆக அது எப்படி வேறுபடுகின்றது? ஆக அந்த ஈர்ப்பு தன்மை, ஒருவரோடு பேசும்போது முழுமையாக கேட்கக்கூடிய தன்மை இருப்பதன் காரணமாக ஒன்று. இரண்டாவது, என்ன கேட்கின்றோமோ அதை சிந்தித்து அதை மேலும் தன்னை அது அந்த வழியில் மேம்படுத்திக் கொள்ளுதல். இது ஒரு வகை. இன்னொரு சொல்றேங்க, நம்ம பாஸ்கரையா இருக்கார். நீங்க ஒரு சிந்தனை சொன்ன பின்பு அவர் தொகுத்து சொல்லும் போது ஆச்சரியமாக இருக்கும். அந்த சிந்தனையில என்னவெல்லாம் சொன்னோமோ எல்லாவற்றையும் உள்வாங்கி கொண்டு எல்லா கருத்தையும் அப்படியே சொல்வார். இது எப்படி சாத்தியம்? ஒரு பத்து பாயிண்ட் சொல்றோம் அப்படின்னா அதுல ஒரு ரெண்டு மூணு சொல்லலாம், ஆனா அவர் பத்து சொல்வார். இது அவருடைய ஆற்றல். இப்படி ஒவ்வொரு நபருக்குள்ளாகவும் இந்த அறிவாட்சி தரம் என்பது உண்டு.
அந்த அறிவாட்சி தரம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இறைநிலையே நமக்குள்ளாக அறிவாக இருக்கின்ற இருந்து கொண்டிருக்கின்றது. அப்ப இறையாற்றல் நமக்குள்ளாக அறிவாக இருக்கும்போது ஏன் அந்த ஒரு மயக்க நிலை மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்க வேண்டும்? எல்லோரும் ஒரே மாதிரி சிந்திக்க வேண்டும், ஒரே மாதிரி பழக வேண்டும், ஒரே மாதிரி வார்த்தையில் பயன்படுத்த வேண்டும். ஏனில் வார்த்தைகள் பிரயோகம் தான் மிக மிக முக்கியமானது. ஆக இப்படிலாம் இருக்கும்போது அந்த அறிவின் நிலை, அறிவு மேம்பாடு ஏன் வேறுபடுகின்றது என்பதெல்லாம் நமக்குள்ள அப்போதும் கேள்வி வந்து கொண்டே இருக்கும். நாமும் சிந்திக்கின்றோம். சிலவற்றுக்கு விடை கிடைக்கின்றது, சிலவற்றுக்கு விடை கிடைக்கல. சரி, அப்படி அப்படித்தாங்க, இதுக்கு மேல முடியாதுங்க என்பது போல நம்மை நாமே தப்பித்துக் கொள்கின்றோம். இது இது சரியாக வரணும் அப்படின்னா அந்த அறிவு நிலை என்பது மேம்பட வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? முயன்று பார்க்கலாமே. என்ன செய்ய வேண்டும்? என்ன கேட்கின்றோமோ அந்த கருத்துக்களை முழுமையாக உள்வாங்கி சிந்திக்கும் ஆற்றலை பெருக்கிக் கொண்டால் முடியும். இதற்கு சுவாமிஜியுடைய உதாரணம் சொல்றேன். இங்க ஆயிரத்தி தொண்ணூறு தொண்ணூத்தி ஒண்ணுல இங்க திருவான்மியூர்ல சுவாமிஜி சபையில சத்சங்கத்துல பேசி கொண்டிருந்த போது, பேசி முடித்த பின்பு அவரோட பேசி கொண்டிருந்தோம். அவர் அப்பதான் கேள்விப்பட்டோம், அவர் வந்து தேர்ட் ஃபார்ம் அந்த காலத்துல படிச்சிருக்காரு, அவர் வந்து ஆங்கிலத்திலும் பேசுவாரு, ஆங்கிலத்திலும் புத்தகம் எழுதுவாருன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதான் புதிய அப்பதான் சேர்ந்த நிலை. அப்ப சுவாமிகிட்ட கேட்டோம், எப்படி சுவாமிஜி நீங்க வந்து ஒரு குறைந்த அளவிலேயே படிப்புன்னு சொல்றாங்க, ஆனா நீங்க வந்து எப்படி ஆங்கிலத்தை உங்களால பேச முடியுது, எப்படி எழுத முடியும்னு கேட்கும்போது அவர் சொன்ன வார்த்தை, இது எல்லோராலும் முடியும் அப்படின்னாரு. இது கேட்கறதுக்கு நல்லா இருந்தது, சந்தோஷமா இருந்துச்சு. எப்படிங்க சாமி முடியும் அப்படின்னா, யார் எந்த நிலையிலே தன்னுடைய அறிவை கொண்டு அதில் மேம்பட வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ, அந்த வகையில முயற்சி செய்கின்றார்களோ, அதற்கு ஏற்றவாறு அந்த முயற்சிக்கு உறுதுணையாக இந்த வான்காந்தம் துணை புரியுங்கிறார். கவிதை எழுத வேண்டுமா? அந்த எண்ணம் இருந்து கொண்டிருந்தால் அந்த வான்காந்தம் துணை புரிய வேண்டும். கட்டுரை எழுத வேண்டுமா? அந்த எண்ணம் நமக்குள்ளாக வலுவாக இருக்கும்போது வான்காந்தம் துணை புரியுங்கிறார் சுவாமிஜி. சாத்தியமா அப்படிங்கிறது ஒரு ஒரு கேள்வி வந்தது. ஆனால் நாளடைவிலே அந்த ஆற்றல் நமக்கு வருகின்றதோ இல்லையோ, ஆனால் அவர் சொன்ன கருத்திலே ஒன்று மனதுக்குள்ளாக பதிய ஆரம்பித்தது. இப்போ ஒரு ஒரு கருத்து யாரோ பேசுறாங்க, யாரோ சொல்றாங்க, அதை பத்தி நீங்க சிந்திக்கன்னு வைத்துக் கொள்ளுங்க. ஏதோ ஒரு கருத்து எதாக இருந்தாலும் பரவாயில்லை, ஒரு வியாபாரமா இருக்கலாம், அல்லது ஆன்மீகத்துறையாக இருக்கலாம், அல்லது ஏதோ குடும்ப சார்ந்ததாக இருக்கலாம். அந்த ஒரு கருத்து நமக்குள்ளாக விழும்போது, அதை பற்றி சிந்திக்கும் போது என்னவாகும், அதை சார்ந்த கருத்துக்கள் பிற சொல்லி கேட்கக்கூடிய நிலை ஏற்படுகின்றது, அல்லது அதை சார்ந்த கருத்துக்களை படிக்கக்கூடிய நிலை ஏற்படுகின்றது, அல்லது அந்த கருத்துக்கள் கண்ணில் படுகின்றன. புத்தகமாக இருக்கலாம், பிற சொல்லி கேட்கலாம், இல்ல டிவி பார்க்கிறதா இருக்கலாம். ஏதோ ஒரு வகையிலே என்ன கருத்து மனதுக்குள் ஓடிக்கொண்டிருக்கின்றதோ அதை சார்ந்து நமக்கு வருகின்றது. அப்பதான் சுவாமி சொல்லி ஞாபகம் வந்தது. ஆக எந்த மன இயக்க வேகத்திலே மனதை நிறுத்தி பழகின்றோமோ அந்த அலை இயக்கம் மன அலைக்கு அலைச்சூழல் என்று சொல்லக்கூடியது. அதாவது ஆங்கிலத்தில் mental frequency and wave length. So இந்த நிலையில இருக்கும்போது அதற்கு ஏற்றாற் போல வான்காந்தத்திலே என்னவெல்லாம் அந்த நிலையில் பயின்றிருக்கின்றதோ அவற்றை ஈர்த்து கொள்ளக்கூடிய அறிவு நமக்குள்ளாக இருக்குங்கிறார் சுவாமிஜி. இதுதான் அறிவின் தெளிவு. ஆக இந்த அறிவை தெரிந்து கொண்டோம் என்றால் மயக்கத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கோம் பாருங்க. என்ன மயக்கம்ங்க? சுவாமிஜி அற்புதமான வார்த்தையை குறிப்பிடுவார். புலனைந்தின் துணை கொண்டு பூவுலகை அனுபவித்து. எப்படி அனுபவிக்கிறீங்க? அந்த ஐந்து புலன்கள் மூலமாகத்தான். எதுங்க? மெய்வாய் கண்மூக்கு இசை சொல்றோமே, அந்த அதன் மூலமாக வரக்கூடிய அழுத்தம் ஒளி ஒளி சுவை மனம். அந்த மெய்வாய் கண்மூக்கு செவி என்று சொல்லக்கூடியது இந்திரியங்கள். அழுத்தம் ஒளி ஒளி சுவை மனம் என்று சொல்லக்கூடிய புலன்கள். அப்ப அந்த ஐந்து புலன்கள் மூலமாகத்தான் என்ன சொல்றாரு? ஐந்து புலனை புலனைந்தின் துணை கொண்டு பூ உலகை அனுபவித்து, அதாவது இந்த உலகத்தில் அதை விட்டு அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம். சோ அனுபவித்து சிலருக்கு சலிப்பு வரலாம், சிலருக்கு வெறுத்து போகலாம், சிலர் இன்னும் கூடிக்கொண்டே போகலாம். ஒரு தெளிவு என்பது தேடி போக ஆரம்பிக்கும் மனமானது. ஏன்னா இந்த அறிவினுடைய நோக்கம் என்ன அப்படின்னா இறைநிலையை உணர்தல். ஏன்னா இறைவன் தானே நமக்குள்ளாக அறிவா இருக்கின்றான். அப்ப அதனாலதான் அறிவை கொண்டு அறிவை அறிகின்றோம். அப்ப இறையாற்றல் நமக்குள்ளாக அறிவா இருக்கும்போது இந்த அறிவுடைய நோக்கம் என்னங்க? மீண்டும் அங்கே போய் சேர வேண்டும், ஒரு மூலத்தை அடைய வேண்டும். இதுதான் நோக்கம். அதற்கு மாறாக இந்த புலன்வயப்பட்டிருக்கும் போது என்னவாகும்? ஒரு காலத்திலே நிச்சயமாக சலிப்பு தட்ட ஆரம்பித்து விடுகின்றது. உண்மையிலேயே அதுல இன்பம் இருக்கு அப்படின்னா அனுபவிக்க அனுபவிக்க கூடிக்கொண்டு போக வேண்டுமே. பாட்டு கேட்கிறோம், முதல்ல இசை ரொம்ப அருமையா இருக்கு, தாளம் போட்டு உடல்ல ஒரு ஒரு மாற்றம் எல்லாம் கொண்டு வந்து பாடலை கேட்கிறோம். ஒரு பாடல், ரெண்டு பாடல், மூன்று பாடல், பத்தாவது பாடல் போகும்போது சலிப்பு தட்டுது. குறைந்தபட்சம் அந்த இடத்தை விட்டு தூரமா போக ஆரம்பிக்கிறோம். என்ன காரணம்? உண்மையிலேயே அந்த பாடல் காதுக்கு இசைவு நன்றாக இருந்தது என்றால் பாடல் எண்ணிக்கை கூட கூட நமக்கு அந்த ஆர்வம், அந்த ஆசை, அந்த அது மீது ஒரு விருப்பம் கூடிக்கொண்டு போக வேண்டுமே. ஆனால் விளைவு எதுவா இருக்குங்க? மாறாக இருக்கின்றது. அதே போல்தான் சுவாமி சொன்ன உதாரணம், அந்த இனிப்பு சாப்பிட்ற விஷயம். ஸோ இனிப்பு சாப்பிடும்போது முதல் இனிப்பு, முதல் ஜாங்கிரி அல்ல முதல் லட்டு சுவையாக உள்ளது. இரண்டாவது ஓகே, மூன்றாவது கொஞ்சம் அந்த சுவை குறைய சலிப்பு தட்டுது, நான்காவது திகட்ட ஆரம்பிக்குது, வாந்தி வருது. உண்மையிலேயே அந்த ஸ்வீட் என்று சொல்லக்கூடிய அந்த அந்த இனிப்பில வந்து நிச்சயமாக ஒரு நமக்கு ஒரு அனுபவம் இருக்கு, நன்றாக இருக்கு என்பது உண்மையாக இருந்தால் அதன் எண்ணிக்கை கூட கூட அந்த அந்த இன்பம் கூடிக்கொண்டு போக வேண்டும் தவிர குறையக்கூடாது. இதுதான் சுவாமிஜி சொல்றாரு. புலனைந்தின் துணை கொண்டு பூவுலகை அனுபவித்து புலன் தொடர்பற்று ஆராயும் புதுமையே ஆறாம் அறிவாங்கிறார். அது என்ன புதுமை? என்ன அறிவுதான். கொஞ்சம் சிந்தித்து பாருங்க, அறிவுதான் இங்கே உயிர் மையத்திலே இருந்து கொண்டிருக்கின்றது. அந்த உயிர் மையத்திலே உள்ள அறிவும் அந்த சுத்தவெளி சொல்கின்றோமே கடவுள், அதுவும் ஒன்றுதான். ஆக இந்த உயிர் மையத்தில் உள்ள அறிவுதான் படர்க்கை நிலையேறி மனமாக இயங்குது. மனமாக இயங்கும் போது புலன்களாக செலவாகுது. புரியுதுங்களா? அப்போ அழுத்தம் ஒளி ஒளி சுயமனம் சொல்லப்பட்ட ஐந்து புலன்களாக எது செலவாகுது? உயிர் செலவாகுது.
ஆக இந்த இடத்துல என்ன விழிப்பு வருகின்றது? இதே அறிவு இறை நோக்கி போகும்போது அங்கே எந்த சலிப்பும் கிடையாது, தன்னை பற்றி தெரிந்து கொள்கின்றது. அதே அறிவு மனமாக படற்கை எய்தி புலன்களாக இயங்கும் போது சலிப்பு தட்டுகின்றது. ஆக புலன் ஐந்தின் துணை கொண்டு பூவுலகை அனுபவித்து புலன் தொடர்பற்று ஆராயும் புதுமையே ஆறாம் அறிவாம். ஆக அந்த நிலை வந்ததுமே என்ன செய்கின்றோம்? புலன் கடந்த செயல் முடிவே பூர்வ நிலை அறிவறிதல். நீங்க புலன்களே போய் கொண்டிருந்தா அறிவை அறிந்து கொள்ள முடியாது. அப்ப என்ன சொன்னா சாமிஜி? அகம் நோக்கி திருப்புங்க. ஆக அறிவின் தெளிவு எங்கே வரும்? எது புலன்களாக இயங்குகின்றது? அழுத்தமாக, ஒலியாக, ஒளியாக, சுவையாக, மனமாக எது இயங்குகின்றது? உடலிலே உள்ள காந்த ஆற்றல். அந்த காந்த ஆற்றல் மெய்வாய் கண் மூக்கு செவி என்று சொல்லப்பட்ட ஐந்து இந்திரியங்கள் மூலமாக அழுத்தம், ஒலி, ஒளி, சுவை, மனமாக தன்மாற்றம் அடைந்து இன்ப துன்பத்தை அனுபவத்தை பெற்றுக் கொண்டிருக்கின்றோம். ஆக உடலிலே உள்ள காந்த ஆற்றல் செலவைத்தான் நாம் அனுபவிக்கின்றோம், இன்பமாக துன்பமாக. இன்பமாக ஒடுக்கு, ஆனால் அந்த அளவு முறை மீறும் போது துன்பமாக மாறி போகின்றது. இது பல முறை நாம் அனுபவப்பட்டிருக்கின்றோம். ஏன் என்னால் வெளியே வர முடியல? புலன் மயக்கம். அதைத்தான் சுவாமிஜி அற்புதமாக குறிப்பிடுவார். சி இந்த ஒரு அறிவின் தெளிவு என்ற ஒரு தலைப்பை நீங்க சிந்திக்க சிந்திக்க என்னவாகும் அப்படின்னா, சுவாமிஜியின் பாடல்கள் அத்தனை பாடல்களும் மனதுக்குள்ளாக ஓடிக்கொண்டே இருக்கும். அறிவை புலன்களில் அதிக நாள் பழக்கினேன், இது ஆரம்பம். அறிவை புலன்களில் அதிக நாள் பழக்கினேன், என்ன ஆயிடுத்துங்க? அதன் பலன் புலன்கள் அறிவை வென்றன. ஆக என்ன ஆயிடுத்துங்க? அறிவு இருக்கு, ஆனால் மழுங்கி போயிடுத்து. புலன் மயக்கத்தில் என்ன கொடுக்கும் போது அறிவு இருக்கு, இல்லைன்னு சொல்லலை. புலன் என்ன ஆயிடுத்துன்னா அறிவை வென்று விட்டது. அறிவு என்ன ஆயிடுத்துங்க? கொஞ்சமா புலன்கள் அறிவை வென்றன. ரைட், தவத்துக்கு வரும், யோக முறைகளை கற்றுக்கொள்கின்றோம். என்ன ஆகின்றது? உணர்ச்சி நிலையிலிருந்து மனமானது அமைதிக்கு திரும்ப ஆரம்பிக்கின்றது, விழிப்பு நிலை வருகின்றது. அப்ப சொல்ற சுவாமிஜி, அறிவை அறிவால் ஆராய பழகினேன், அந்த நிலையிலும் புலன்களை இயக்கினேன். அற்புதமான வரிகள். அறிவை அறிவால் ஆராய பழகினேன், அதுதான் தவம், யோக முறைகள். அந்த நிலையிலும் புலன்களை இயக்கினேன். நினைந்து பாருங்க, நாம தவம் கற்றுக்கொண்டிருக்கின்றோம், எல்லாம் செய்து கொண்டிருக்கின்றோம். மற்ற வேலை செய்யறோமா இல்லைங்களா? தூங்குறோம், சாப்பிட்றோம், எல்லாம் செய்து கொண்டிருக்கிறோம். ஏதாவது நிறுத்தி இருக்கிறோமா? இந்த தவம் கற்றுக்கொண்டனால இதெல்லாம் வேண்டாம், ஏதாவது தூக்கி போட்டிருக்கோமா? ஒண்ணும் கிடையாது. என்ன எதை செய்தாலும் விழிப்போடு செய்யணும், அவ்வளவுதான். இது எப்படி வந்ததுங்க? தவத்தின் மூலமாக வந்தது. அப்ப அறிவை அறிவால் ஆராய பழகினேன், அந்த நிலையிலும் புலன்களை இயக்கினேன். அப்ப அப்படி இயக்கும்போது என்னவாயிடுத்துங்க? அறிவு அகண்டாகாரத்தில் நிலை பெற, எதுங்க? சுத்த வழி. அறிவு அகண்டாகாரத்தில் நிலை பெற அதிக விழிப்பும் பழக்கமும் கொண்டது. இதுதான் வார்த்தை. அப்ப நமக்குள்ளாக அந்த பழக்கத்தின் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமே, எதுங்க? புலன்வயப்பட்டிருக்கும் போது அந்த பழக்கம் வேறு, அது மயக்கம். இதுவே அறிவு வழி வரும்போது என்ன ஆயிடுத்துங்க? அறிவு தெளிந்து விடுகின்றது. ஆக இந்த பழக்கம் எதுங்க? தவம் ஏற்றி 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 தவம் ஏற்ற வேண்டும் என்ற பழக்கத்திற்கு அடிமையாகி வென்றோம். அதனாலதான் சுவாமிஜி வார்த்தை பயன்படுத்துவார், மகிழ் போகம் என்பார். அதற்கு மேலாக இன்னொரு வார்த்தை, அந்த ஒரு போதை என்று சொல்வதை மகிழ் போதை என்று குறிப்பிடுவார். ஆக தவம் ஏற்றுவதே ஒரு போதை என்கிறார் சுவாமிஜி. ஆனால் இந்த போதை நமக்கு தேவையான ஒன்று, ஆன்மீக உயர்வுக்கு தேவையான ஒன்று. இந்த போதையின் காரணமாக நாம் உயர முடியுமே தவிர, நாம் மட்டும் கிடையாது, நம்மை சுற்றி உள்ள உயர்வதற்கு நாம் ஒரு வழிகாட்டியாக இருக்க முடியுமே தவிர எந்த வகையிலும் நாம் துன்பத்திற்கு ஆளாக மாட்டோம். அதனாலதான் அந்த வார்த்தை பயன்படுத்துகிறார், மகிழ் போதை. எதுங்க? தவம். ஆக தவம் ஏற்ற ஏற்ற அறிவு அகண்டாகாரத்தில் நிலை பெற அதிக விழிப்பும் பழக்கமும் கொண்டது. என்ன ஆயிடுத்துங்க? அறிவு புலன்களை அறிந்தது வென்றது. முதல்ல ஆயிடுத்துங்க, புலன்கள் அறிவை வென்றன. ஆனால் தவம் ஏற்ற ஏற்ற அறிவு புலன்கள், எதற்காக இந்த புலன் இருக்கு, ஏன் இப்படி இயங்க வேண்டும், எதற்கு இப்படி ஒரு ஒன்றை தோடிக்கொண்டே போய்கொண்டிருக்கின்றது, அது ஸ்பரிசமாக இருக்கலாம், சுவையாக இருக்கலாம், அல்ல வாசனையாக இருக்கலாம், ஏன் இப்படி ஓடிக்கொண்டிருக்கின்றது என்று சிந்திக்க சிந்திக்க என்ன ஆயிடுத்துங்க? அறிவு புலன்களை அறிந்தது வென்றது. அங்குதான் நமக்கு அமைதி கிடைக்குங்கிறார் சுவாமிஜி. அப்போ எப்பொழுது அமைதி நமக்குள்ளே கெட்டு போகும்? எப்பொழுது புலன்மயக்கத்தில் ஓடிக்கொண்டிருக்கின்றோமோ அப்பொழுது அமைதியை கெடுத்து விடுகின்றோம், நமக்கு நாமே கெடுத்துக் கொள்கின்றோம், துன்பத்திற்கு ஆளாகின்றோம். அதைத்தான் சொன்னார். என்னங்க? புலன் தொடர்பற்று ஆராயும் புதுமையே ஆறாம் அறிவாம். இதே அறிவு தான் புலன்கள் வழியாக செலவு செய்து அனுபவித்தோம், எவ்வளவோ விஷயங்கள் உண்டு. ஆனால் அதே அறிவு என்ன செய்கின்றது? விழிப்பு நிலை வரும்போது அந்த புலன்களை விட்டு அகம் நோக்கி திரும்புகின்றது. அகம் நோக்கி திரும்பும்போதுதான் புரிய ஆரம்பிக்கும். ஓஹோ, எது அழுத்தமாக ஒலியாக ஒளியாக சுவையாக மனமாக வருது? காந்தத்தின் தன்மாற்றம். இங்க ஒரு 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 என்ன சொல்லுவோம் அப்படின்னா, ஒரு நுணுக்கத்தை புரிந்து கொள்ளுங்க. ஓ, நாம் காணக்கூடிய பஞ்சபூதங்கள் எது? நிலம், நீர், நெருப்பு, காற்று, விண், எல்லாம் அணுக்கள் கூட்டு. அப்ப அணுக்கள் கூட்டு என்பது அதிலிருந்து ஒரு அலை தோன்றிக் கொண்டே இருக்கும். அப்ப ஒவ்வொன்றிலிருந்து ஒரு அலை வருகின்றது. நிலத்திலிருந்து, நீரிலிருந்து, நெருப்பிலிருந்து, காற்றிலிருந்து, ஆகாசத்திலிருந்து. அப்படி வரக்கூடியதுங்க என்னவா இருக்குங்க? அழுத்தம், ஒலி, ஒளி, சுவை, மனம், இல்லைங்களா? அப்ப ஐந்து பௌதிக பிரிவுகள், அதிலிருந்து வெளியே வரக்கூடிய ஐந்து தன்மாத்திரைகள் எதுங்க? அழுத்தம், ஒலி, ஒளி, சுவை, மனம். இப்ப இந்த உடம்புக்குள்ள என்ன இருக்குங்க? மெய்வாய், கண், மூக்கு, செவி. இதுல எதை உணர்கின்றோம்? அதே அழுத்தம், ஒலி, ஒளி, சுவை, மனம். அப்ப இயற்கைக்கும் நமக்கும் என்ன தொடர்பு? இயற்கையோடு ஒத்து வாழ்தல், அதுதான் மனிதனுடைய இயல்பாக இருக்க வேண்டும். ஆக பஞ்சபூதங்களில் வெளியேறக்கூடிய அழுத்தம், ஒளி, ஒளி, சுவை, மனம் சொல்கின்றோமே, ஐந்தையும் உணரக்கூடிய தன்மைதான் இந்த இந்திரியங்களுக்கு. ஆக எப்பொழுது எதுவரையில் இந்த இந்திரியங்கள் வெளியேறக்கூடிய அந்த தன்மாற்றம் எதுங்க? அழுத்த ஒளி ஒளி சுவை மனம் இயற்கையோடு ஒத்து இருக்கின்றதோ இனிமை, இனிமை காக்கப்படுகின்றது, சந்தோஷமாக இருக்கு. எடுத்துக்கொள்ளுங்க சத்தம். சோ சப்தம் வந்து கொண்டே இருக்கு. அந்த சப்தத்தை உள்வாங்கக்கூடிய தன்மை ஆற்றல் காதுக்கு ஒரு அளவு தான் இருக்கு. அந்த அளவுக்கு மேல போயிட்டு என்ன ஆயிடுத்துங்க, அந்த சப்தம் என்பது இரைச்சலாக மாறி போகின்றது. இரைச்சலும் சப்தம் தான், சப்தமும் சப்தம் தான், ஆனா வார்த்தை வேறுபடுகின்றது. அப்ப இரைச்சல் என்னங்க, அளவுக்கு அதிகமாக போகும்போது துன்பத்திற்கு ஆளாகின்றோம். எந்த ஒலி ஆரம்பத்திலே இந்த புலன்களிலே அந்த காதின் வழியிலே செவிப்பறையிலே அந்த அணுடுக்கு சீர்குலையாமல் இருக்கும் வரையிலே இன்பமாக இருக்கின்றது. அணுடுக்கு சீர்குலையும் போது துன்பமாக மாறி போகின்றது. அது ஒலிதான். நீங்க வெளிச்சத்தை எடுத்துக்கொள்ளுங்க, கண்கள் வழியாக பார்த்து கொண்டே இருக்கின்றோம். ஒரு குறிப்பிட்ட அளவு வெளிச்சத்தை கண் பார்க்க முடிகின்றது. திடீரென்று மின்னல் வருகின்றது, என்னவாகும்? கண்கள் கூசி போகின்றது, மூடிக்கொள்கின்றோம். இயற்கை பாருங்க, என்ன ஒரு அன்பு கருணை. சோ அது மேலாக பார்த்தீங்கன்னா கண்கள் கெட்டு வந்ததுக்காக இயல்பாக நம்மையும் அறியாமல் கண்கள் மூடிக்கொள்கின்றோம். இதுதான் அறிவு. எதுங்க அறிவு? நமக்குள்ள எல்லாமே இருந்து கொண்டு நம்மை வழிநடத்திக் கொண்டிருப்பதற்கு ஒரு சின்ன உதாரணம், பல உதாரணங்கள் சொல்லாத போல. ஆக அறிவு எல்லா நிலையிலும் நமக்குள்ள இருந்து கொண்டு நம்மை வழிநடத்திக் கொண்டே இருக்கின்றது. அதுதான் அறிவின் தெளிவு என்று சொல்கின்றோம். ஆக அறிவு தெளிவு வர வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? புலன்மைக்கு விடுபட வேண்டும். இப்ப நினைந்து பாருங்க, நாம் என்ன குறிப்பிட்டோம்? பஞ்சபூதங்களிலிருந்து வரக்கூடிய அழுத்த ஒளி ஒளி சுவை மனம். இந்த அதை உணர்ந்து கொள்வதற்காக, இயற்கையோடு ஒத்து வாழ்வதற்காக நமக்குள்ளாக ஐந்து இந்திரியங்கள், மெய்வாய்க்கால் மூக்கு செவி. அதிலிருந்து அழுத்த ஒளி ஒளி சுவை மனம் என்பதை சுத் அந்த சுத்த ஐ மீன் பஞ்சபூதம் வரக்கூடியது ஈர்த்துக் கொள்வதற்காக அமைக்கப்பட்டது. எங்கே இணக்கத்தன்மை இருக்கின்றதோ அங்கே சுகமாக இருக்கின்றது, அமைதியாக இருக்கின்றது, நிம்மதியாக இருக்கின்றது. எங்கே அந்த இணக்கத்தன்மைக்கு மேலாக போகிறதோ, அளவு மீறுகின்றதோ, துன்பமாக மாறி போகின்றது. இதை மனதில் வைத்துக் கொள்வோம். அடுத்த நிலைக்கு வாங்க. அப்போ அழுத்தம் ஒளி ஒளி சுவை என்பது எதுங்க? காந்தத்தின் தன்மாற்றம். அப்ப காந்தத்தின் தன்மாற்றம் தான் அழுத்தமாக ஒளியாக ஒளியாக சுவையாக மனமாக, இதை மனதில் வைத்துக் கொள்வோம். அடுத்து அந்த காந்தம் எப்படி உற்பத்தி ஆகின்றது? உயிர் சக்தியின் சுழற்சியின் மூலமாக காந்தம் உற்பத்தி ஆகின்றது. இந்த பேரியக்க மட்டத்தை என்ன சொல்கின்றோம்? எல்லாம் அணுக்கள் கூட்டு, அது எந்த கோளாக இருந்தாலும் நட்சத்திரம் வந்து அணுக்களின் கூட்டு, அதிலிருந்து ஒரு அலை தோற்றிக் கொண்டே இருக்கும். அதற்கு பெயர் வான்காந்தம். உடலுக்குள்ளாக உயிர் துகள் இருக்கு. எதுங்க? அந்த விண்ணே நமக்குள்ளாக உயிராக இருந்து கொண்டிருக்கின்றது. அப்ப உயிர் இங்கே கொண்டே இருக்கும் போது அதில் தோன்றக்கூடிய காந்தத்திற்கு ஜீவகாந்தம். அப்ப ஜீவகாந்தம் தான் என்ன ஆயிடுத்துங்க? அந்த ஐந்து தன்மாத்திரைகளாக வருகின்றது. ரைட். அப்ப இன்னும் நுணுகி பார்க்கும்போது எது ஜீவகாந்தம் உற்பத்தி பண்ணுங்க? உயிர் சக்தி ஜீவகாந்தத்தை உற்பத்தி பண்ணுது. அப்ப ஜீவகாந்தம் செலவாகுது என்றாலும் உயிர் சக்தி செலவாகுது என்றாலும் ஒன்றுதானே. இதுதான் அறிவின் தெளிவு சுவாமி சொல்லக்கூடியது. அப்போ புலன் தொடர்பற்று ஆராயும் புதுமையை ஆறாம் அறிவான். இப்ப என்ன செய்கின்றோம்? உயிர் சக்தி தான் ஜீவகாந்தமாக தன்மாற்றம் பெற்று அது மேலும் தன்மாற்றம் அடையும் போது ஜீவகாந்தம் உற்பத்தி ஆகின்றது. தன்மாற்றம் அடைந்து அழுத்தமாக ஒளியாக ஒளியாக சுவையாக மனமாக வருகின்றது. பிற பொருளோடு தொடர்பு கொண்டு இன்பத்துணர்வு பெறுகின்றது. அப்படி பார்க்கும்போது காந்தாற்று செலவாது என்று சொன்னாலும் உயிர் சக்தி செலவாகுது என்று சொன்னாலும் ஒன்றுதானே.
இரண்டும் ஒன்றுதான். காந்தம் செலவாகுது என்றாலும் ஒன்றுதான், நீங்க உயிர் சக்தி செலவாக ஒன்றுதான். இந்த கணக்குல ஒரு சொல்லுவாங்க, ஒரு நிரூபணம் பண்ணுவாங்க, ஏ சமம் பி, பி சமம் சி, அதாவது A is equal to B, B is equal to C சொல்லி கடைசி என்ன நிரூபணம் செய்வாங்க? So A is equal to C. ஆக இந்த உயிர் சக்தி என்பது காந்தத்தை உருவாக்குது, காந்தம் செலவாகி தன்மாற்ற இது தன்மாற்றம் அடைந்து அழுத்தமாக ஒளியாக செலவாகுது, இன்பத்துன்ப அனுபவம். அப்ப காந்தம் செலவாகுது என்றாலும் உயிர் செலவாகுதல் ஒன்றுதான். அப்ப உயிர் சக்தி தான் செலவாகின்றது, அதுதான் அறிவு தெளியக்கூடிய இடம். ஆக அறிவு எங்கே தெளிகின்றது? இந்த ஐந்து புலன்கள் மூலமாக உயிரின் ஆற்றல் அழிவதையே இன்பமென உணர் மயக்கம். இந்த விளக்கம் தெரிஞ்சுன்னு வைத்துக் கொள்ளுங்க, இந்த மயக்கம் வராது. ரைட். இன்னொரு இன்னொரு நுணுக்கத்தை ஒரு சின்ன ஒரு நுணுக்கம் தெரிந்து கொள்ளுங்க. இந்த உயிர் சக்தி என்பது அது காந்தத்தை உருவாக்குது. காந்த உற்பத்திக்கு உயிர் சக்தி வேண்டும். அந்த உயிர் சுழற்சியின் காரணமாக காந்தம் உருவாகுது. அது அழுத்த ஒளி ஒளி சுவைய மனமாக தன்மாற்றம் அடையுது. வார்த்தை புரிந்து கொள்வோம், காந்தத்தின் தன்மாற்றம். இப்ப காந்தத்தின் தன்மாற்றம் தான் அதுவாக மாறுது. ஆனால் இந்த ஒரு ஆண் பெண் இணைப்பில என்னவாகின்றது? பால் உணர்வு சொல்றோம் இல்லையா? பால் உணர்வு சொல்லும் போது அங்கே என்னவாகுது அப்படின்னா, இங்கே காந்தமாக மாறுவது கிடையாது. உயிர் சக்தி காந்தமாக மாறி ஐந்து புலனாக வெளியேறும் போது அதற்குண்டான பலன், அதற்குண்டான இன்பத்தின் அனுபவம். ஆனால் இந்த ஒரு ஆண் பெண் இணைப்பின் போது என்னவாகும்? அந்த உயிர் சக்தி உயிர் சக்தியாகவே செலவாகின்றது. அதனால அதுக்கு இன்பம் அதிகமாக உள்ளது போல ஒரு மாயை, அதுதான் மாயை. ஆக அதுல என்னவாகின்றது? அந்த மயக்கத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கும் போது உயிர் சக்தி நிறைய விரயமாகின்றது. இப்போ ஒரு கேள்வி கேட்டார், அப்ப அது வேண்டாமா கூடாதா என்றால் அப்படி சொல்லல சுவாமிஜி. அளவு முறை கற்புநெறி காத்து காலத்தால் வெளியேற்றப்பட வேண்டும். ஏன்னா அது ஒரு கழிவு தான். ஆக அந்த பால் உணர்விலே வெளியேறக்கூடிய விந்துநாதம் உயிர் சக்தி நேரடியாக செலவாவதன் காரணமாக இன்பம் அதிகமாக இருப்பது போல ஒரு பாவனை, மாயை. அப்ப என்ன சொன்னார் சுவாமிஜி? புலனைந்தின் துணை கொண்டு பூவுலகை அனுபவித்து எல்லாம் செய்து கொண்டிருக்கின்றோமே, அப்ப அதை அதை விடுபட்டு வர வேண்டும் என்றால் அந்த அறிவு நிலை வர வேண்டும். அப்படி உணர்வதற்கு எது வேண்டுங்க? என்ன தெரிந்து கொள்ள வேண்டும்? ஐந்து புலன்கள் மூலம் உயிரின் ஆற்றல் அழிவதையே இன்பம் என உணர் மயக்கம். இந்த மயக்கம் தெளியணும். எப்படி தெளியுங்க? எப்படி வர முடியுங்க? சிந்தனையில் உயருங்கள். இப்ப நாம சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோமே, இந்த சிந்தனை உயர்வு என்ன ஆயிடுத்துங்க? ஓஹோ, நம்முடைய உயிர் சக்தி தான் செலவாகுதா, காந்தமாக மாறி தன்மாற்றம் அடையுதா, அப்ப உயிர் தான் செலவு செய்து கொண்டு அனுபவிக்கின்றோமா? அதனால்தான் நம்முடைய வாழ்க்கை என்பது நம்முடைய ஆயுள் நீளத்தை குறைத்துக் கொள்கின்றோமா, அளவுக்கு அதிகமாக இந்த புலன் மயக்கத்திலிருந்து கூட குறைத்துக் கொள்கின்றோமா என்று நமக்குள்ளாக விழிப்புக்கு வர ஆரம்பிக்கிறோம். எப்போ வருகின்றதுங்க? சிந்தனையில் உயருங்கால் ஜீவகாந்தம் சிதறுவதே ஐயுணர்வு என்று அறிந்து கொண்டோம். இதுதான் அறிவின் தெளிவு.
புரிந்து கொள்வோம். மீண்டும் சொல்றேங்க, ஐந்து புலன்கள் மூலம் உயிரின் ஆற்றல் அழிவதையே இன்பமென உணர் மயக்கம், இது முதல் நிலை. அப்போ இது உணர் மயக்கம் சொல்கின்றோம். அந்த மயக்கம் எப்படி விடுபடுகின்றது? சிந்தனையில் உயருங்கால். எது தன்மாற்றம் அடைகின்றது? எதுவாக? அழுத்தமாக, ஒலியாக, ஒளியாக, சுவையாக, மனமாக எது தன்மாற்றம் அடைகின்றது? சிந்தனையில் உயருங்கால் ஜீவகாந்தம் சிதறுவதே ஐயுணர்வு என்று அறிந்து கொண்டோம். இன்னும் மேல போறார் சுவாமிஜி. உந்த உந்த குண்டலினி புருவ மையத்து ஊறி வரும் பேரறிவின் ஆற்றல் பெற்று. அப்போ என்ன செய்யுதுங்க? அந்த அறிவானது இயங்க ஆரம்பிக்குது. ஆக இந்த புலன்மயக்கத்தை விடுபட வேண்டும் என்றால், மயக்கம் விடுபட வேண்டும் என்றால் உயிரை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும், அறிவை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும், இறைவனை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். இது எப்ப முடியுங்க? குண்டலி யோகம் கற்றுக்கொண்டு குண்டலி யோகம் செய்து கொண்டே வரும்போது நம்மை பற்றி நாம் தெரிந்து கொள்கின்றோம். எது குண்டலினி சக்தி, உடம்புக்குள்ளாக எங்கே உயிர் மையம் கொண்டிருக்கின்றது. அப்போ உயிர் இருக்கு அப்படின்னா அது செலவாகாமல் எப்படி காத்துக் கொள்ளுதல்? அதுக்காக செலவால் காத்துக் கொள்ளுதல் பிரம்மச்சரியமா என்றால் கிடையாது, அளவு முறை என்று ஒவ்வொன்றாக சிந்திக்க ஆரம்பிக்கின்றோம். அதுதான் சிந்தனையில் உயருங்க. அப்ப சிந்தனை உயர உயர நமக்குள்ள என்ன ஆயிடுத்துங்க? இந்த பேரறிவு என்று நமக்குள்ளாக நாம இயக்கிக் கொண்டே இருக்கின்றது. அந்த அறிவின் விழிப்பு நிலை இருந்து கொண்டு வாழ ஆரம்பிக்கும் போது என்னவாகும்? மயக்கத்திலிருந்து விடுபட ஆரம்பிக்கின்றோம். அப்படி ஆகும்போது எதை செய்தாலும் சரி, ஒரு விளக்க வாழ்வு, சொந்த தனி முயற்சியினால் வாழ்வாராய்ந்து. ஓ, இது ஏன் இந்த இந்த ஒரு வார்த்தை குறிப்பிடுறாருன்னு சொல்லிட்டு சிந்தனை வந்தது. தவம் கற்றுக்கொள்கின்றோம், ஆக்கினை, சாந்தி, துரியம் எல்லாம் கற்றுக்கொள்வோம், தவம் செய்து கொண்டு வருகின்றோம். இப்போ ஒருவர் செய்யக்கூடிய, இப்ப நான் கற்றுக்கொண்ட தவம் நான் செய்து வந்தால்தான் எனக்கு பலன் கிடைக்கும். கற்றுக்கொள்ள நிறுத்தி விட்டா என்ன வாங்க, பலன் கிடைக்காது. என்ன சொல்றோம்? நான் கூட கத்துக்கிட்டேங்க, சரி என்னங்க பலன் இருக்காது, எனக்கு ஒன்றும் பெருசா பலன் தெரியலைங்க அப்படின்னாங்க. மீண்டும் கேட்டேன், நீங்க தொடர்ந்து செய்யறீங்க, தொடர்ந்து செய்ய முடியறது இல்லை, எப்பவோ செய்வேன், ஆனா பலன் கிடைக்கல அப்படின்னா எப்படிங்க கிடைக்கும்? இல்லையா? தொடர்ந்து செய்தால் தான் பலன் கிடைக்க ஆரம்பிக்கும். அந்த சொந்த தனி முயற்சி, அதாவது அந்த வார்த்தை குறிப்பிட்ட சொந்த தனி முயற்சி. அப்ப தவம் கற்றுக்கொண்டு நான் உட்கார்ந்து கொண்டு தவம் செய்ய வேண்டும். இதுல ஆப்ஷன்லாம் கிடையாது, செய்யலாமா வேண்டாமா அதெல்லாம் கிடையாது, செய்யணும் அவ்வளவுதான். இதுல வந்து மாற்று கருத்து இல்ல, முடிஞ்சா பண்ணுங்க அப்படின்னா பண்ணலாம், சொல்லலாம், ஆனா பயன் கிடையாது. அப்ப சொந்த தனி முயற்சியினால் வாழ்வாராய்ந்து என்ன செய்யணுங்க? சொல், நினைவு, செயல் மூன்றை ஒழுங்கு செய்வோம். இதுதான் அறிவின் தெளிவு. எப்படிங்க? அதாவது ஐந்து புலன்கள் மூலம் உயிர் நாட்டில் அழுதி இன்பமென உடற்மயக்கம் சிந்தனையில் உயருங்கால் என்ன ஆயிடுத்துங்க? சிந்தனையில் உயருங்கால் ஜீவகாந்தம் சேருவதே என்று ஐயன் அறிந்து கொண்டோம். உந்த உந்த குண்டலினி புருவமையத்து ஊறி வரும். எப்படிங்க? பேரறிவின் ஆற்றல் பெற்று சொந்த தனி முயற்சியினால் வாழ்வாராய்ந்து சொல், நினைவு, செயல் மூன்றை ஒழுங்கு செய்வோம். அந்த ஒழுங்கு செய்யக்கூடிய அறிவின் தெளிவுதான் இன்றைக்கு சிந்தனை நாம் எடுத்துக்கொண்டோம். ஆக நாம் சிந்திக்க சிந்திக்க, தவம் ஏற்றி ஏற்றி சிந்திக்க சிந்திக்க நமக்குள் நாமே ஆழ்ந்து போகும்போது நமக்கும் இறைக்கும் உள்ள தொடர்பை தெரிந்து கொள்ள முடியும். இயற்கையோடு எப்படி இணக்கமாக வாழ வேண்டும் தெரிந்து கொள்ள முடியும். அந்த தெளிவு வந்துட்டு வைத்துக் கொள்ளுங்க. நிச்சயமாக துன்பம் வந்தாலும் எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல் நமக்குள்ளாக பெருகிவிடும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்து கொள்கின்றேன். valga valamudan, valga valamudan, valga valamudan.